என்னங்க? கலக்கத்துடன் கணவனை அழைத்தாள் கீதா. ஏறக்குறைய அதே நிலையில் இருந்த குமார் மனைவியின் அழைப்பால் திரும்பினான். என்ன கீதா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நம்ம ரிப்போர்ட் எப்படி இருக்குமோ? பயப்படாதே, நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதே நடக்கும். இந்த ஹாஸ்பிட்டல் நல்ல தரமானது தானே? பல பேரிடம் விசாரித்தான் உன்னை இங்கே கூட்டி வந்தேன். 15-20 வருடமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சக்சஸ் ஆயிருக்காங்க. தைரியமா இரு. பேசிக்கொண்டிருக்கும் போதே அவன் சட்டைப்பையிலிருந்த செல்பேசி அழைத்தது. எடுத்து யார் என பார்த்தான். யாருங்க? என் மேனேஜர் தான். சரி, போய் பேசிட்டு வாங்க. டாக்டர் இப்போ உள்ள கூப்பிடுவாரே, அதுக்குள்ள நீங்க பேசிட்டு வந்துருங்க. டாக்டர் கூப்பிட்டா நான் பார்த்துக்கிறேன். தலையை சித்திவிட்டு செல்போனை காதில் பொருத்தி சென்றான். அவன் நகர்ந்த அடுத்த நொடியே நர்ஸ் எதிர்பட்டாள். மேடம், உங்களை டாக்டர் உள்ள வர சொன்னார். கீதா எழுந்தாள். குமார் வருகிறானா என பார்த்தாள். அவன் கண்களுக்கு தென்படவில்லை. வரவழைத்து கொண்ட தைரியத்துடன் டாக்டரின் அறைக்குள் நுழைந்தாள். உட்காருமா. டாக்டர் எதிரே இருக்கையை காட்டினார். பதைபதைத்த மனத்துடன் மௌனமாக அமர்ந்தாள் கீதா. உங்க ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு. உங்க ஹஸ்பண்ட் எங்கே? அவர் இப்ப வந்துடுவார் டாக்டர், என்கிட்டயே சொல்லுங்க. எடுத்த ரிசல்ட் படி உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. 100% நீங்க தாயாகலாம். ஆனா உங்க கணவர்கிட்ட குறை இருக்கு. அதுவும் சரிப்படுத்த முடியாத குறையா இருப்பதுதான் வருத்தமா இருக்கு. டாக்டர் சொல்வதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டாள். கடவுளே, என்ன இது சோதனை? என் அன்பான குமாருக்கா இந்த நிலை? கல்யாணமான இந்த 5 ஆண்டில் என்னை எப்படியெல்லாம் தாங்கினார். ஒரு சின்ன சொல் கூட என்னிடம் அதிர்ந்து பேசியது இல்லையே. குழந்தை என்றால் கொள்ளையாசை கொண்ட அவரிடம் எப்படி இதை சொல்வேன்? மனதிற்குள் பலவாறாக அரற்றியவள் தீர்மானமாக ஒரு முடிவிற்கு வந்தவளாக முகத்தை அழுந்த துடைத்தாள். டாக்டரை நோக்கினாள். சார், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னம்மா? அவளை பரிவுடன் கேட்டார். குறை என் கணவருக்குன்னு தெரிஞ்சா அவர் இதை சத்தியமா தாங்க மாட்டார். அப்படியே ஒடிஞ்சிடுவார். அதனால குறை என்கிட்ட தான் அவர்கிட்ட சொல்லிடுங்க சார், ப்ளீஸ். கெஞ்சும் அவளை பரிதாபமாக பார்த்த டாக்டர், இது உனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதே நேரத்தில் இதில் எங்கள் ஹாஸ்பிட்டல் இமேஜ் அடங்கியிருக்கேம்மா. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். Please sir, please. கைகூப்பி அழும் அவளை வேதனை பொங்க பார்த்த டாக்டர், அழாதேம்மா, நீ சொன்னபடியே செய்கிறேன். சற்று நேரம் அங்கு மௌனம் நிலவியது. May come in sir? குமாரின் குரல் கேட்டு இருவரும் கலைந்தார்கள். மனைவியையும் டாக்டரையும் ஒரு சேர பார்த்தவாறு இருக்கையில் வந்து அமர்ந்தான் குமார். சொல்லுங்க என்பது போல டாக்டரை பார்த்தான். டாக்டர் குரலை செருமியபடி ஆரம்பித்தார். குமார், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. உங்க மனைவிக்குத்தான் தாயாகும் சக்தி இல்லை. கீதா தலை குனிந்து அமர்ந்திருக்க குமார் கண்களை அழுத்தமாக மூடியிருந்தான். சற்று நேரம் மீண்டும் அங்கு அமைதி நிலவியது.
அதன்பின் வந்த இரு தினங்கள் வீடு வீடாக இல்லை. என்ன சமைத்தார்கள், என்ன சாப்பிட்டார்கள் என்பதையே அவர்களே உணர முடியாத எந்திரம் ஆகிவிட்டார்கள். அழுத கண்களும் வீங்கிய முகமாய் கீதாவும் இறுகிய முகத்துடன் குமாரும் வெளியே எங்கும் செல்லாமல் வீட்டினுள்ளேயே முடங்கினர். மூன்றாம் நாள் காலை கீதாவை அழைத்தான் குமார். கீதா, இங்கே வரையா, கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. கீதா அவன் முன்பு வந்து அமர்ந்தாள். அவன் முகத்தை பார்க்கவே மிகுந்த வேதனையாக இருந்தது கீதாவிற்கு. பரிவுடன் அவன் கைகளை பிடித்து கொண்டாள். நானே உன்கிட்ட பேசணும் தான் நினைச்சேன். ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்து 2 நாளாக நம்ம சரியாக பேசவே இல்லை. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இதை நம்ம சேர்ந்து சமாளிக்கலாம். நான் இருக்கேன் உங்கள் கூட. நீங்கள் பழையபடி இருந்தால் அதுவே போதும் எனக்கு. என்ன சொல்கிறீங்க? அதை பற்றி பேசத்தான் உன்னை கூப்பிட்டேன். அம்மா கிட்ட ஃபோனில் எல்லா விஷயத்தையும் பேசிட்டேன். 2 நாளாக யோசித்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அம்மாவும் குடும்ப வம்சம் என்னோட முடியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால பாதி உயிர் போனது போல் உணர்ந்தாள் கீதா. துக்கத்தை மெல்ல விழுங்கியவளாய், சொல்லுங்க, அதனால? குமார் அவளை நேரடியாக பார்ப்பதை தவிர்த்து எங்கோ பார்ப்பது போல் பார்த்து பேசினான். அதனால நான் வேறு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன். இன்னைக்கு சாயந்தரம் வரேன். வக்கீலை பார்த்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். சொல்லிவிட்டு விறுவிறுவென வெளியேறினான். நடப்பதெல்லாம் கனவா இல்லை நிஜமா? பைத்தியம் பிடிப்பது போல் உணர்ந்தாள் கீதா. உனக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு டாக்டர் சொன்னது இந்த நேரத்தில் நினைவுக்கு வந்து மண்டையில் இடியை இறக்கியது. நான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்து விட்டதே. குமார் மனம் உடையக்கூடாது என நினைத்து எனக்கு குறை என்று சொன்னேனே. என் மேல் உள்ள அன்பினால் அவர் அதை பெரிதுபடுத்தாமல் உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை என்று ஆறுதல் படுத்துவார் என்றல்லவா எண்ணினேன். அவரை பிரிந்து இனி எப்படி இருக்கப் போகிறேன்? அந்த நிலையிலும் கணவன் மேல் கோபம் வராமல் அவன் பிரிவை நினைத்து வருந்தும் தன் மேல் சுய பரிதாபம் கொண்டாள். பலவற்றையும் எண்ணி பார்த்து அப்படியே கிடந்தாள். கடிகாரம் மணி 3 ஆனதை ஓசையின் மூலம் தெரிவித்தது. சட்டென்று நினைவிலிருந்து மீண்ட கீதா சமநிலைக்கு வந்தாள். அடுத்து என்ன செய்வது? இப்போது உள்ள குமார் நிச்சயம் என் கணவர் இல்லை. இது வேறு முகமூடி அணிந்த சுயநலக்காரன். இனி நான் முடிவு எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னோட பொய்யால் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கை பாதிக்கக்கூடாது. டாக்டரிடம் சென்று ரிப்போர்ட் வாங்கி மாமியாரிடம் பக்குவமாக எடுத்து சொல்லி முகமறியா பெண்ணின் வாழ்க்கையை காப்பாற்றுவதுதான் என் வேலை என தீர்மானித்து கொண்டவளாய் மருத்துவமனை கிளம்ப ஆயத்தமானாள் கீதா. மருத்துவமனை டாக்டரின் அறையில் அவருக்கு முன்பாக அமர்ந்திருந்தான் குமார். சொல்லுங்க குமார், என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, ஆனா வந்ததுலேருந்து அமைதியா இருக்கீங்க. எப்படி ஆரம்பிக்கிறது தயக்கம்தான் சார், வேறு ஒன்றுமில்லை. நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். அன்றைக்கு நீங்களும் என் மனைவி கீதாவும் பேசுறதை நான் முழுசா கேட்டுட்டேன். டாக்டர் திடுக்கிட்டதை பொருட்படுத்தாமல் மேலே தொடர்ந்தான். என் கீதா தங்கம்னு தெரியும், ஆனா அவ பத்திரமாத்து தங்கம்னு அன்னைக்கு முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். தன்கிட்ட இருக்கிற குறையை கூட மறைக்கிற காலத்துல இல்லாத குறையை தான் ஏற்ற கீதா எனக்கு கிடைத்த தேவதை. இந்த காலத்தில் இந்த மாதிரி பெண்ணை பார்க்கறதே ரொம்ப அபூர்வம். என் மனம் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவ நினைக்கிறான். ஆனா என் கூட சேர்ந்து அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். டாக்டர் இடையில் குறுக்கிட்டார்.
அதற்கு என்ன பண்ண போறீங்க? முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? இப்ப என் நிலையும் அதுதான். சூன்யமான என் வாழ்க்கையிலிருந்து அவளை விலக்கி ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைய நான் வழிவிடுவதுதான் இதற்கு ஒரே தீர்வு. இதுக்கு கீதா சம்மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா குமார்? நிச்சயம் அவ சம்மதிக்க மாட்டான்னு தெரியும். அதனால தான் காலையிலேயே நான் ஒரு டிராமா போட்டுட்டு வந்திருக்கேன். இந்நேரம் அவளுக்கு வெறுப்பு வந்திருக்கும். இன்னும் சில நாள் கழித்து கீதாவுக்கு தெரியாமல் அவளோட அண்ணனை பார்த்து இந்த உண்மையை சொல்லி அவர் மூலமா கீதாவோட மறுமணத்துக்கு ஏற்பாடு செய்யணும். இதுதான் என்னோட திட்டம். உங்க இருவரையும் பார்க்கும்போது எனக்கு மான் கதை தான் நினைவுக்கு வருது. இருக்கிற கொஞ்சம் தண்ணிய ஆண்மான் குடிக்கட்டும்னு பெண்மானும், பெண்மான் குடிக்கட்டும்னு ஆண்மானும் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்துச்சாம். அந்த கதையா இருக்கு உங்களுடையதும். எங்க வாழ்க்கையும் இப்ப கதை மாதிரி ஆயிடுச்சு டாக்டர். இப்ப நான் உங்களை பார்க்க வந்ததே என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்கிட்டு போலான்னு தான். அதை வச்சு என்ன பண்ண போறீங்க? என் கீதாவை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அவளோட ஞாபகம் வரும்போது இந்த ரிப்போர்ட்டை பார்த்தால் எல்லாவற்றையும் மறந்து விடுவேன். சொல்லிக்கொண்டே சென்றவன் துக்கம் தாழாமல் அழத் தொடங்கினான். அவனை பார்த்து கொண்டிருந்த டாக்டரின் கண்ணோரங்களிலும் நீர் கசிந்தது. இதை அத்தனையும் வெளியே நின்று கேட்டுக்கொண்டிருந்த கீதாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் மகிழ்ச்சியாய் கரை புரண்டோடியது. திரைச்சீலையை விலக்கி உள்ளே ஓடிய கீதா டாக்டர் இருப்பதையும் மறந்து குமாரின் மடியில் பொத்தன அமர்ந்து தன் இரு கைகளையும் அவன் கழுத்தில் மாலையாக்கி, இதற்கு மேல் வேண்டாமே. இரு மனங்களின் திருமணம் உருவாக்கும் நல் இல்லறம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் ஒரு லைக் தந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.